நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு. என்னதான் பிரியாணிலாம் ஸ்பெஷலாக இருந்தாலும் நான்வெஜ்ஜில் ஒரு கம்ஃபர்ட் மீல்னா அது இந்த நாட்டுக்கோழியில் மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக வறுத்தரைச்சி செய்கிற தண்ணி குழம்பு தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு கடாயில் வரமிளகா வறுத்து எடுத்து வச்சுட்டு வரமல்லி, சோம்பு, சீரகம், மிளகு, கருவேப்பிலை, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், ஸ்டார் அனைஸ், ஒரு பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் வறுத்து ஆற வச்சு பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்து சின்ன வெங்காயம், தக்காளி நல்லா வணக்கி ஆற வச்சு இது தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாத்திரத்தில் எண்ணெய், ஹோல் ஸ்பைஸை சேர்த்தி கூடவே சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கனை நல்லா பாக்காட்ட அரிஞ்சு சேர்த்திக்கோங்க. சிக்கன் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே வேகட்டும். இதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்ச பவுடர் கூடவே வெங்காயம், தக்காளி அரைச்சதையும் சேர்த்தி குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதையும் சேர்த்தி நல்லா கொதிக்க விடுங்க. சிக்கன் கம்ப்ளீட்டாக வெந்ததுக்கப்புறம் தேங்காய் கூட கசகசா, சோம்பு சேர்த்தி அரைச்சி எடுத்து கொட்டுனா, கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்தி இறக்குனா ஊரே மணக்கிற நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.